வணக்கம் நண்பர்களே, Welcome to Inner Vibe Sense Tamil. இன்று நாம் பார்க்கப் போகும் விஷயம் சாதாரணமானது அல்ல. இது ஒரு எச்சரிக்கை மணி. அதே சமயம் பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பும் ஒரு மிகப்பெரிய நற்செய்தி. நீங்கள் அடிக்கடி கடிகாரத்தில் பன்னிரண்டு பன்னிரண்டு என்ற நேரத்தை பார்க்கிறீர்களா? அல்லது எங்கு பார்த்தாலும் பன்னிரண்டு நூற்றி பன்னிரண்டு என்ற எண் உங்கள் கண்ணில் படுகிறதா? அப்படியென்றால் இந்த வீடியோ உங்களுக்காக மட்டுமே பிரபஞ்சத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வரப்போகும் டிசம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, பன்னிரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இந்த தேதி சாதாரண தேதி அல்ல. இது ஒரு பவர் போர்ட்டல். இந்த நாளில் இந்த ஆயிரத்து இருநூற்று பன்னிரண்டு என்ற எண்ணின் சக்தி ஆயிரம் மடங்கு அதிகமாக இருக்கும். இந்த ஆயிரத்து இருநூற்று பன்னிரண்டு எண் உங்களுக்கு சொல்லும் செய்தி என்ன? Justice Served, அதாவது நீதி வழங்கப்படப் போகிறது. Moses Energy, உங்களுக்குள் ஒரு மிகப்பெரிய தலைமை பண்பு வரப்போகிறது. யாரெல்லாம் உங்களை ஏமாற்றினார்களோ, யாரெல்லாம் உங்களை அழ வைத்தார்களோ, அவர்களுக்கெல்லாம் கர்ம வினை பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. இதை எப்படி எதிர்கொள்வது? இந்த ஆயிரத்து இருநூற்று பன்னிரண்டு சக்தியை எப்படி ஆக்டிவேட் செய்வது? ஒரு ரகசிய பரிகார முறை இந்த வீடியோவின் கடைசியில் இருக்கிறது. அதனால் ஒரு வினாடி கூட மிஸ் பண்ணாம கடைசி வரை பாருங்க. நண்பர்களே, எண்கணித சாஸ்திரத்தின் நியூமராலஜி படி எண் ஒன்று என்பது புதிய ஆரம்பம். எண் இரண்டு என்பது நம்பிக்கை மற்றும் இணக்கம். இந்த ஆயிரத்து இருநூற்று பன்னிரண்டு என்ற எண், இந்த இரண்டு சக்திகளும் இணைந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரப்போகிறது. நீங்க இப்போ ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்கீங்க. ஒருவேளை நீங்கள் இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு விடிவு காலம் வராதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கலாம். இந்த ஆயிரத்து இருநூற்று பன்னிரண்டு எண் உங்களுக்கு சொல்வது ஒன்றே ஒன்றுதான். Don't worry another minute. இனி ஒரு நிமிடம் கூட கவலைப்படாதீர்கள். நீங்கள் சந்தித்த அநீதிகள், அவமானங்கள், துரோகங்கள் இவை அனைத்தும் பிரபஞ்சத்தின் கண்களில் பதிவாகிவிட்டது. கடவுள் அல்லது பிரபஞ்சம் தூங்கிக் கொண்டிருக்கவில்லை. All is seen. எல்லாமே பார்க்கப்பட்டுவிட்டது. இப்போது சரியான நேரம் வந்துவிட்டது. அந்த குறைகளை தீர்க்கவும் உங்களுக்கு சேர வேண்டிய நியாயத்தை வழங்கவும் பிரபஞ்சம் தயாராகிவிட்டது. இந்த ஆயிரத்து இருநூற்று பன்னிரண்டு எண்ணின் மிக முக்கியமான அர்த்தம் ஜஸ்டிஸ், நீதி.
கடந்த காலங்களில் நீங்கள் செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவித்திருக்கலாம். அல்லது நீங்கள் நம்பியவர்களே உங்களை முதுகில் குத்தியிருக்கலாம். உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் நீங்கள் நியாயமாகத்தான் நடந்து கொண்டீர்கள் என்று. ஆனால் உலகம் உங்களை தவறாக புரிந்து கொண்டிருக்கலாம். இப்போது ஆயிரத்து இருநூற்று பன்னிரண்டு உங்களுக்கு ஒரு உறுதியைத் தருகிறது. Give that worry over to a higher power to handle. அந்த கவலையை அப்படியே அந்த இறைவனிடம் ஒப்படைத்து விடுங்கள். நீங்கள் பழிவாங்கத் துடிக்க வேண்டாம். நீங்கள் கோபப்பட வேண்டாம். ஏனென்றால் உங்களுக்காக கர்ம வினை தனது வேலையைத் தொடங்கிவிட்டது. உங்களை யார் நோகடித்தார்களோ, யார் உங்களுக்கு சேர வேண்டியதை தடுத்தார்களோ, அவர்களுக்குத் தேவையான பாடம் மிகச்சரியான நேரத்தில் மிகச்சரியான முறையில் போய்ச் சேரும். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றுதான். அமைதியாக உட்கார்ந்து வேடிக்கை பாருங்கள். பாப்கார்ன் அட் the ready என்று சொல்வார்களே, அதுபோல உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் திருப்பங்களை மட்டும் கவனியுங்கள். வரப்போகும் பன்னிரண்டாம் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இந்த நீதி பரிபாலனத்திற்கு ஒரு முக்கியமான நாள். அன்றைய தினம் பிரபஞ்சத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. உங்கள் வாழ்க்கையில் இருந்த தடைகள் உடைக்கப்பட்டு நியாயம் உங்கள் பக்கம் நிற்கும் நாள் அது. அடுத்து, இந்த ஆயிரத்து இருநூற்று பன்னிரண்டு எண் ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த சூட்சுமத்தை குறிக்கிறது. அதுதான் சேனலிங் Moses Energy. வரலாற்றில் மோசே என்பவர் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய தலைவர் மற்றும் வழிகாட்டி. யூத மதத்தின்படி கடவுளின் சட்டங்களை மக்களுக்கு கொண்டு வந்தவர் அவர்தான். அடிமைப்பட்டு கிடந்த மக்களை மீட்டெடுத்து அவர்களுக்கு ஒரு புதிய பாதையை காட்டியவர். இப்போது ஆயிரத்து இருநூற்று பன்னிரண்டு எண்ணை பார்க்கும் உங்களுக்கும் அந்த மோசேவின் ஆற்றல், Moses Energy கிடைத்துள்ளது. இதன் அர்த்தம் என்ன? நீங்கள் இனி ஒரு சாதாரண ஆள் இல்லை. உங்கள் குடும்பத்திலோ, உங்கள் அலுவலகத்திலோ அல்லது உங்கள் சமுதாயத்திலோ நீங்கள் ஒரு தலைவராக, லீடர் மாறப்போகிறீர்கள். You may be called to be a leader at this time. ஒருவேளை நீங்கள் இதுவரை தயங்கித் தயங்கி ஓரிடத்தில் இருந்திருக்கலாம். எனக்கு இதெல்லாம் செட்டாகுமா என்று பயந்திருக்கலாம். ஆனால் ஏஞ்சல்ஸ் ஏஞ்சல்ஸ் சொல்கிறார்கள், Step into the role. துணிந்து முன்னால் வாருங்கள். அந்த தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் வழி நடத்தும்போது நீங்கள் தனியாக இருக்க மாட்டீர்கள். உங்களுக்கு துணையாக வானவர்கள், ஏஞ்சல்ஸ் இருப்பார்கள்.
உங்களுக்கு தேவையான ஞானத்தையும் தைரியத்தையும் அவர்கள் கொடுப்பார்கள். இந்த டிசம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று உங்களில் பலர் ஒரு புதிய பொறுப்பை ஏற்பீர்கள். அது ஒரு வேலை உயர்வாக இருக்கலாம், அல்லது ஒரு பிசினஸ் தொடக்கமாக இருக்கலாம், அல்லது குடும்பப் பொறுப்பாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு ராஜாவைப் போல, ஒரு ராணியைப் போல அதை வழிநடத்துவீர்கள். நண்பர்களே, ஆயிரத்து இருநூற்று பன்னிரண்டு எண்ணை பார்ப்பவர்களுக்கு மற்றொரு முக்கியமான அறிகுறி இருக்கிறது. மைண்ட் செட் ஷிஃப்ட், அதாவது மிகப்பெரிய மனமாற்றம். சமீப காலமாக உங்களுக்குள் ஏதோ ஒன்று மாறிக்கொண்டே இருப்பதை உணர்கிறீர்களா? நேற்று வரை உங்களுக்கு பிடித்த விஷயம் இன்று பிடிக்காமல் போகலாம். நேற்று வரை நீங்கள் சரி என்று நினைத்த ஒரு விஷயம் இன்று தவறென்று தோன்றலாம். பழைய காயங்கள், பழைய துரோகங்கள், பழைய நினைவுகள், இவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு போதும்டா சாமி என்று வெளியே வரும் ஒரு மனநிலைக்கு நீங்கள் வந்திருப்பீர்கள். You're ready to move past some old trauma. பழைய ரணங்களை ஆற்றிவிட்டு புதிய மனிதராக மாற நீங்கள் தயார். உங்கள் ஏஞ்சல்ஸ் இதை உறுதிப்படுத்துகிறார்கள். இந்த மாற்றம் உங்களுக்கு மிக மிக அவசியம். ஏனென்றால் பழைய குப்பைகளை வைத்துக்கொண்டு புதிய வாழ்க்கைக்குள் நுழைய முடியாது. பன்னிரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து என்ற அந்த பொன்னான நாளுக்குள் நுழையும்போது நீங்கள் ஒரு புதிய சிந்தனை கொண்ட மனிதராக இருக்க வேண்டும் என்று பிரபஞ்சம் விரும்புகிறது. இப்போது அந்த முக்கியமான தேதியைப் பற்றி பேசுவோம். டிசம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இந்த தேதி கூட்டுத்தொகை மற்றும் எண்களின் வரிசைப்படி ஒரு மாஸ்டர் போர்டல். இந்த நாளில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது அப்படியே பலிக்கும். குறிப்பாக நீதி, ஜஸ்டிஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உடனடி தீர்வு கிடைக்கும். நீங்கள் கோர்ட் கேஸ் கோர்ட் கேஸ் விஷயங்களில் சிக்கியிருந்தாலோ, சொத்து தகராறு இருந்தாலோ, அல்லது உறவுமுறை சிக்கல்களில் ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் நியாயம் கிடைக்காமல் தவித்தாலோ, இந்த பன்னிரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து உங்களுக்கு ஒரு திருப்புமுனையாக அமையும். அன்றைய தினம் பிரபஞ்சத்தின் ஆற்றல், எனர்ஜி, பூமியை நோக்கி மிக வேகமாக வரும். அந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு பரிகாரத்தை, ஆக்டிவேஷன் ரிச்சுவல், இப்போது பார்க்கலாம். இந்த ஆயிரத்து இருநூற்று பன்னிரண்டு சக்தியை முழுமையாக பயன்படுத்தவும், நீதியை உங்கள் பக்கம் ஈர்க்கவும் நாம் ஒரு சிறிய ஆனால் சக்தி வாய்ந்த பயிற்சியைச் செய்யப் போகிறோம்.
இதற்கு நமக்கு தேவைப்படுவது டாரட் சீட்டு. உங்களிடம் டாரட் சீட்டு இல்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். இணையத்தில் ஜஸ்டிஸ் டாரட் கார்டு என்று தேடி அந்த படத்தை பிரிண்ட் எடுத்துக்கொள்ளுங்கள். அல்லது உங்கள் மொபைலில் வால்பேப்பராக வால்பேப்பர் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் ஜஸ்டிஸ் கார்டு? மேஜர் ஆர்கேனாவில் பதினொன்றாவது கார்டுதான் ஜஸ்டிஸ் கார்டு. சில டெக்குகளில் இது எட்டு ஆகவும் இருக்கும். ஆனால் இதன் தாக்கம் ஒன்றுதான். இந்த கார்டு கர்மா கார்மா தன் வேலையை செய்வதை குறிக்கிறது. தராசு வியாய்த்திருக்கும் அந்த உருவம் நடுநிலையான நீதியை குறிக்கிறது. செய்முறை. ஸ்டெப் ஒன், ஒரு அமைதியான இடத்தில் அமருங்கள். சிறந்தது டிசம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று காலை பன்னிரண்டு பன்னிரண்டு மணிக்கு அல்லது மதியம் பன்னிரண்டு பன்னிரண்டு மணிக்கு. ஸ்டெப் டூ, அந்த ஜஸ்டிஸ் கார்டை உங்கள் கையில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸ்டெப் த்ரீ, கண்களை மூடி உங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை நினைத்துப் பாருங்கள். ஆனால் கோபப்படாமல் அதை அப்படியே அந்த கார்டில் உள்ள தராசு தட்டில் வைப்பதாக நினையுங்கள். ஸ்டெப் ஃபோர், மனதிற்குள் இந்த அஃபர்மேஷனை சொல்லுங்கள். I trust that justice will be served. தமிழில், எனக்கு நீதி கிடைக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். பிரபஞ்சத்தின் தீர்ப்பை நான் ஏற்கிறேன். ஸ்டெப் ஃபைவ், அந்த கார்டை உங்கள் பர்ஸ் அல்லது வாலெட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது உங்கள் பூஜை அறையில் வையுங்கள். இது என்ன செய்யும் தெரியுமா? இது ஒரு காந்தம் போல செயல்படும். You won't have to do a thing other than watch it all happen. நீங்கள் எதையும் செய்ய வேண்டாம். அந்த கார்டு உங்களிடம் இருக்கும் வரை அது பிரபஞ்சத்திற்கு ஒரு சிக்னலை அனுப்பிக்கொண்டே இருக்கும். உங்கள் எதிரிகள் தாங்களாகவே தங்கள் தவறை உணர்வார்கள் அல்லது அவர்கள் செய்த வினைக்கான பலனை அனுபவிப்பார்கள். நீங்கள் அமைதியாக வேடிக்கை பார்க்கலாம். நண்பர்களே, இந்த ஆயிரத்து இருநூற்று பன்னிரண்டு ஏஞ்சல் நம்பர் உங்களுக்கு கிடைச்சது மிகப்பெரிய வரம். நீங்க இப்போ செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கை, ட்ரஸ்ட் வைப்பது மட்டும்தான். இன்றைய அஃபர்மேஷன் கமெண்டில் டைப் பண்ணுங்க. நான் மோசேவின் ஆற்றலை கொண்டுள்ளேன். எனக்கு நீதி நிச்சயம் கிடைக்கும். ஆயிரத்து இருநூற்று பன்னிரண்டு என் வாழ்க்கையை மாற்றுகிறது. I channel Moses energy. Justice is mine. Twelve twelve transforms my life. இத மறக்காம கமெண்ட்ல காமெண்ட் செக்ஷன் எழுதுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க இதை எழுதுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த சக்தி உங்க ஆழ்மனதில் பதியும். குறிப்பாக வரப்போகும் டிசம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று தயாராக இருங்கள். உங்கள் வாழ்க்கை தலைகீழாக ஆனால் பாசிட்டிவாக மாறப்போகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுத்திருக்கும்னு நம்புறேன். இது போல இன்னும் நிறைய ஆன்மீக ரகசியங்கள், ஏஞ்சல் நம்பர்ஸ் மற்றும் Law of attraction தகவல்களுக்கு நம்ம Inner Vibe Sense Tamil சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. யாருக்கு அந்த நீதி தேவைப்படுதோ அவர்களுக்கு இது ஒரு மருந்தாக அமையும். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் Inner Vibe Sense Tamil. நன்றி, வணக்கம்.